நிக்கோதேமு அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவர் யாருன்னா யூதர்களுக்கு போதகராக இருந்தார். ஒரு போதகர், அவர் ஒரு பாஸ்டர்னு வச்சுக்கோங்களேன், புரிகிற மாதிரி ஒரு போதகராக இருந்தார். அப்போ அவர் ஒரு நாள் ரகசியமாக ஏசப்பாவை ராத்திரி வந்து சந்திக்கிறாப்புல. சரிங்களா? ஆமாம். அவன் வந்து நாம் பகலில் வந்தால் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு ராக்காலத்தில் வந்து நைஸாக யாருக்கும் தெரியாமல் ஏசப்பாவை சந்திக்க வரான். சில டவுட்டுகள் இருக்குது, சந்திக்க வரான். சில காரியத்தை அவரோட டிஸ்கஸ் பண்ணதுக்கு வரான். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகே. இப்போ அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து ரபி ரபி அப்படின்ட்டா போதகர் அப்படின்னு அர்த்தம் அதிலே இருக்கும். நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். அறிந்திருக்கிறேன் அல்ல, அறிந்திருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறைய பேருக்கு தெரியும்னு அர்த்தம். எத்தனை பேர் புரியுது? நீங்கள் சாதாரண போதகர் இல்லை, தேவனே உங்களை அனுப்பியிருக்கிறார்னு அர்த்தம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்படின்றாப்புல. ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். கையை தட்டி ஆமே நாமே. எத்தனை பேர் புரியுது? ஆமாம். நான் அப்படியே உங்களை பிளஸ் பண்ணுறேன். நம்ம ஊழியத்திலையும் நாம் தேவனால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரர்கள் என்பதை தேவன் உறுதிப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம பிரசங்கம் பண்ணுறோம், நீங்கள் ஆண்டவரை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் சாதாரணமாக பேசல, தேவனிடத்திலிருந்து வந்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள், தேவன் தான் உங்களை அனுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிறத தேவன் உறுதிப்படுத்துவார். ஆமென். ஆமாம். நிக்கோதேமு சொல்றான், நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஏன், எப்படி அப்படின்னா, ஏனெனில் ஒருவனும் தேவன் தன்னுடைய தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய மாட்டான். அடுத்த பாயிண்ட். ஆமேன். உங்களை கொண்டு தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். ஆமேனா. அப்போ உங்களை பார்த்து ஜனங்கள் உண்மையிலே ஒரு தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் தான், இவர் உண்மையிலே சரியான ஊழியக்காரர் தான், ஆமாம் சரியான ஊழியக்காரங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களை சொல்லுவாங்க. ஆமேன் ஆமே ஆமே நாமே நாமே நாமே. நீங்கள் சகோதரியாக இருந்தால் கூட உங்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்கள் உண்மையிலே தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய ஊழியக்காரங்க தான், கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார், கர்த்தருடைய அனாயிட்டிங் உங்கள் மேலே இருக்குது, இல்லைன்னா இப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு உங்களை பார்த்து என்ன பார்த்தும் உலகம் சொல்லும். ஆமே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமே. ஏன்னா தேவன் தான் அற்புதங்களை, இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறார். தேவனே சாட்சி கொடுக்கிறார். ஏசப்பாவை இதை பற்றி சொல்றார், பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஏசு அவனுக்கு பிரதித்திரமாக என்ன சொல்லணும்? அப்படியாப்பா, சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே, எல்லாம் உனக்கு தெரிஞ்சிருக்க அப்படிலாம் சொல்லலை. அவரு என்ன பண்றார் அப்படின்னா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டேன் என்று மெய்யாக மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்றார்.
அவன் என்ன சொல்கிறான்? நீர் இது உண்மையிலே தேவனுடைய குமாரன், இப்போ தேவனிடத்தில் வந்த போதகர் அப்படின்றாப்புல. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவனுக்கு ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுக்குறார். ஏன் இப்போ அவன் என்ன சொல்கிறான்? நீங்கள் சாதாரண போதகர் கிடையாது, தேவனால் அனுப்பப்பட்ட தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு நான் இல்லையா? அவனுக்கு ஏசப்பா சொன்னார். அப்படியா, ஓகே, அப்போ பிரசங்கத்தை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டிதான். நீ தானே ஒத்துக்கிட்ட எல்லாம் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர்னு போதகத்தை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாக மெய்யாக உனக்கு சொல்கிறேன் அப்படின்னார். மறுபடியும்.